ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு சில இடங்கள்ல வந்து நமக்குன்னு ஒரு பிடிமான ஒரு பிடிப்பு சொல்லி ஒன்று இருக்கும் பார்த்துடுங்க. அப்போ சில நேரம் அதை விட்டு பிரியும் போது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட இடம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கிச்சன் பார்த்துடுங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாட்டு என்னோட வாழ்நாளில் முக்கால்வாசி நேரம் செலவழிச்ச இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் தான். ஏதாவது ஒரு டென்ஷன் கோவம்னா நான் வந்து தீர்க்கக்கூடிய இடமும் இதுவாக தான் இருந்தது. நிறைய விதத்தில் ஒரு ரிலாக்ஸிங் பாயிண்டாக இருந்த இடம் இதுதான் பார்த்துடுங்க. இன்னையோட இந்த கிச்சனுக்கு நான் கடைசி நாள். ஏன் தெரியுமா? நாங்கள் இங்கேருந்து எல்லா பொருளையுமே எடுத்து நாங்கள் போக போகிறோம்ல புது வீடு, அங்கே வந்து மாற்றிட்டோம் பார்த்துடுங்க. கடைசியாக இந்த நம்மக்கிட்ட இந்த வீடை எப்படி தந்தாங்களோ அதே மாதிரி திருப்பி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை தானே. அதனால் எல்லாத்தையும் நீட்டாக கழுவி தொடச்சி நமக்கு எப்படி தந்தாங்களோ அப்படி திரும்ப கொடுக்கறதுக்குள்ள எல்லா ஏற்பாடையும் பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒருக்கா நான் பார்த்தேன் பார்த்துடுங்க. பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் என்ன செய்ய, நம்ம மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் இப்போ ஒரு மாற்றம் வந்திருக்கு. அதை நம்மளும் ஏற்றுக்கிடணும். நீங்கள் வந்து இனி எனக்கு கிச்சன் பார்ப்பீங்களா, அதுவும் இந்த கிச்சனுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. நேர் எதிர், ஏன்னா எதிர் எதிர் துருவங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த கிச்சனும் பிடிச்சதோ அதே அளவுக்கு என்னோட புது கிச்சனும் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அது வந்து வித்தியாசமாக இன்னும் அழகாக இருக்கும். சரியா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.